அவன் பெயர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவன் பேசிக் கொண்டிருந்தான் அவன் என்ன பேசினான் தெரியுமா ஐ ஹாவ் அ ட்ரீம் என்று பேசினான் மக்களே உங்களுக்காக நான் ஒரு மிகப்பெரிய கனவை வைத்திருக்கிறேன் என்று அவன் பேசினான் அவன் பேச்சை கொஞ்சம் கேட்டு பாருங்கள் யூடியூப்ல இருக்கு அவன் பேச்சு ஐம்பத்தி ரெண்டு பேச்சு பேசியிருக்கான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேச்சு ரொம்ப சூப்பரா ரெக்கார்ட் பண்ணி இருக்கு அதில் அவன் சொல்லுகிறான் பெருந்தலைவன் சொல்லுகிறான் அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் தலைமை கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா நீங்கள் வேண்டும் என்று நினைக்கிறீர்களா அடிமைப்பட்ட தன்னுடைய சகோதர இனத்தை பார்த்து கருப்பின இனத்தை பார்த்து அவன் சொன்னான் நீ பெருக்குகிறாயா சிம்மாசனத்தில் உட்கார வேண்டும் என்று ஆசை இருக்கிறதா உனக்கு நீ எப்படி தெருபெருக்கு தெரியுமா பீத்தோவன் என்கின்ற இசை கலைஞன் தன் இசை கருவியை எப்படி மீட்டுவானோ அப்படி துடைப்பத்தை எடுத்து உன் தெருவை பெருக்குவாயாக என்ன அர்த்தம் அது ஒரு விஷயத்தை பண்ணவே அந்த கிளீனிங் அப்படிங்கிற வையத்திற்கு நீங்கள் தலைமை கொள்கிறீர்கள் அவன் கிளீனிங் பண்ணா குரூப் ஃபோர்னு நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா குரூப் ஃபைவ்னு சொல்லிக்கிறோம் இல்லையா குரூப் சிக்ஸ் குரூப் செவென்னு சொல்லிக்கிறோம் இல்லையா அந்த வேலைகளைத்தான் செய்தார்கள் ஆனால் அவன் எங்கே நின்று சத்தம் போட்டு சொன்னானோ ஐ ஹாவ் அ ட்ரீம் என்று அந்த இனத்தில் இருந்து ஒபாமா என்கின்ற ஒரு கருப்பில இடைஞன் வந்து அந்த உலகத்திற்கு தலைமை ஏற்றானோ இல்லையா நாம் பார்த்தோம் தானே வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கான வாய்ப்புகளை தரும் எப்பொழுது என்றால் நாம் தயாராக இருக்கிறோமா இந்த சகோதரி இந்த தாய் இந்த பேராசிரியை ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் என் உறவுகளை உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதர் மட்டும் தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் ஒரே ஒரு மனிதர் இப்ப ரெண்டு பேர் உங்க வாழ்க்கையை கெடுக்க முடியும் வலதுபுறத்துல உட்காந்துருக்கு இல்லைன்னா ஒரு இடதுபுறத்துல உட்காந்துருக்கு அது இப்ப கெடுக்க முடியும் வாழ வைக்கிறது யார் தெரியுமா உங்களை உங்களை இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதன் தான் உங்களை காப்பாற்ற முடியும் அது வேறு யாரும் இல்லை நீங்கள் தான் உங்களை காப்பாற்ற முடியும் என்னை நான் காப்பாற்றிக் கொள்ளுவேன் என்று சொல்லி எவன் ஒருவன் எழுந்து நிற்கிறானோ அவனுக்கு இந்த பிரபஞ்சம் தலை சாய்க்கிறது யாரோ ஒருவர் பார்ப்பதற்கில்லை இந்த